சரி, இப்போ காலை இப்படி எத்தி காட்டுங்க மேல.
ம்.
Wow, what a surprise!
<laughs> ம்.
பாத்தீங்களா? பாருங்க, உங்களால இப்படி காலே மேல தூக்குறது அவர் ஒரு சவாலா இருந்துச்சு.
ம். ம்.
இப்ப ஒன் டே ட்ரீட்மெண்ட்ல அது பாருங்க, இப்ப சொன்னோன்னு நீங்க டக்குன்னு தூக்குறீங்க.
ம். <laughs>
அப்ப இத ஒரு நூறு முறை டெய்லி பயிற்சியா இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எங்களை மாதிரி நீங்க மாறுவீங்க.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு இந்த கம்ப்ளைண்ட் மாறும்.
ம். ம். ம்.
சரிங்களா?
Okay okay.
ஆஹ் சரி, ஓகேம்மா.
ம்.
ஓகே, இந்த எங்களுடைய ட்ரீட்மெண்ட் அப்ரோச் இது வரையும் நாங்கள் நிறைய பக்கவாத பேஷண்ட்டை வந்து சரி பண்ணி லாரி ஓட்ட வச்சுருக்கோம், டிராக்டர் ஓட்ட வச்சுருக்கோம், என்ன வண்டி பைக் ஓட்ட வச்சுருக்கோம்.
ஆ.
ஆனால் இப்போ உங்களை இப்போ வேலைக்கு போகிற அளவுக்கு மாற்றிட்டோம்.
ம்.
<laughs> சரிங்களா? இப்போ எங்களுடைய ட்ரீட்மெண்ட் அப்ரோச் வந்து எப்படி இருக்கு? எங்கள் கிளினிக் ட்ரீட்மெண்ட் அப்ரோச்.
அ, அ, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லாவே இருக்கு சார்.
ஐயோ, நீங்க பேசுறது
<laughs> ம்.
நீங்க நீங்க பேசுறதுதான் எங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ம். எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. பாருங்க, ஒன் டே ட்ரீட்மெண்ட் பக்கவாதத்துக்கு உங்களுக்கு இந்த பக்கவாதம் வந்து எத்தனை நாள் ஆச்சு?
ஒன்பது மாசம் சார்.
ஒன்பது மாசத்துக்கு பிறகு எனக்கிட்ட வந்து ஒரே ஒரு ட்ரை நீடிலிங் சிகிச்சை பண்ணி இவ்வளவு முன்னேற்றம்.
ம். ம்.
காலு மாறி இருக்கு, கையு மாறி இருக்கு, கையெழுத்து போட்டாங்க, பேச்சு மாறி இருக்கு, நட மாறி இருக்கு, எல்லாமே மாறி இருக்கு.
ம்.
இது.